காங்கிரஸ் தலைவர் மீது அவதூறு பரப்பும் அண்ணாமலையை கண்டிக்கிறோம். காங்கிரஸ் தலைவர் மீது அண்ணாமலையை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம்.
உள்ள போதான்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம், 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 அண்ணாமலையை கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம், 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 அண்ணாமலையை கண்டிக்கிறோம், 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 அண்ணாமலையை
உள்ள போடுப்பா. உள்ள உள்ள போடுப்பா.
அண்ணாமலையை கண்டிக்கிறோம், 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 அண்ணாமலையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம், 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 அண்ணாமலையை கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம்.
செயல் வீரர் திரு செல்வ பெருந்தகை அவர்களை தொடர்ந்து அரசியல் குழம்பி போயிருக்கும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அவதூறு செய்திகளை பரப்பி வருகிறார்கள். திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பொறுப்பேற்று தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் செய்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இந்தியா கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றதிலே முக்கிய பங்கு வகித்தவர் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள். ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் செல்வ பெருந்தகை அவர்களை ஆரம்ப காலத்திலே அவரை நீங்கள் வந்து பேங்கில் வந்து ஓய வேலை பார்த்தீங்க அப்படின்னு ஒருமையில பேசுவதும், ஒரு ஜாதிய வன்மத்தோடு அண்ணாமலை அவர்கள் செல்வ பெருந்தகை மீது ஒரு வஞ்சக வ- வார்த்தைகளை கூறி வருகிறார்கள். அதை திருநெல்வேலி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக வன்மையாக கண்டித்து இன்றைய தினம் காங்கிரஸ் நிர்வாகிகள் மிக எழுச்சியோடு அவருடைய உருவபொம்மை எரிக்கின்ற ஒரு ஆவலில் ஈடுபட்டு உடனடியாக அண்ணாமலை அவர்கள் செல்வ பெருந்தகை அவரோடு மன்னிப்பு கேட்க வேண்டும். தொடர்ந்து இதேபோன்று காங்கிரஸ் தலைவர்கள் மீது அவதூறு பரப்பினால் திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் எங்கும் இப்போராட்டங்கள் தொடரும். திருநெல்வேலிக்கு அண்ணாமலை வரும்போது கருப்பு கொடி காட்டப்படும். மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சங்கரபாண்டியன்.